நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, சந்திரன் மற்றும் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திரன் மற்றும் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் இடத்தில் இன்று செவ்வாய் மற்றும் புதனுடன் சூரியன் இணைந்து காணப்படும் ஒரு நல்ல கிரக அமைப்பு உள்ளதால் நமது துலாம் ராசிக்கு இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல தினமாக அமையப்பெறும். நண்பர்களை, வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இடையில் நமது துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நான் கூறுவதை நீங்கள் அப்பொழுதுதான் கவனித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது பண நெருக்கடிகள் குறைந்து உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அகலும் நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக பணத்தட்டுப்பாடால் தவித்தவர்கள் இப்பொழுது பண வரவுகள் பெற்று நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக, மகிழ்ச்சியான நாளாக, இன்று குதூகலமான நாளாக அமையும். எனவே பண தேவைகள் இன்று உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புத நாளாக இருக்கப்பெறுவதால் நீங்கள் கேட்ட இடங்களில் உங்களுக்கு கிடை கிடைக்க வேண்டிய பணம் கிடைத்துவிடும். வரவு செலவுகள் மிகவும் திருப்தியானதாக அமையும். நீங்கள் கேட்ட இடத்தில் கடன் தொகை முழுமையாக கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்ளும் அற்புத நாளாக இன்று அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் மிகச் சிறப்பான வெற்றியை பெறக்கூடியதாக அமையும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடியே நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புத கிரக அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளதால் உங்களது காரியங்களை நீங்கள் முறையாக திட்டமிட்டு பட்டியலிட்டு செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அனைத்து காரியங்களிலும் நீங்கள் செய்து முடிக்க முடியும். எனவே இதை மட்டும் இன்று கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம்.
நேர மேலாண்மையுடன் உங்களது அனைத்து காரியங்களையும் நீங்கள் திறம்பட செய்யுங்கள். கண்டிப்பாக அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புத கிரக அமைப்பு உங்களுக்கு ஊன்றுகோலாக உதவி செய்யும். இன்றைய தினம் உங்களது உற சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து உதவிகளும் உங்களது சகோதர வழியில் கிடைக்கலாம். இதனால் உங்களுக்கு மேலும் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்களது போக்கை கண்காணிப்பது இன்று மிக மிக அவசியமாக அமையும். இன்றைய தினம் எதிர்பாராத தனவரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. திடீர் வரவுகள் உங்களுக்கு திடீர் ஆச்சரியத்தை மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் திறமையாக வெளிப்பட்டு அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமையும். உங்கள் முயற்சிக்கேற்ற அங்கீகாரம் நீண்ட நாட்களாக கிடைக்கப்பெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்வது உங்களுக்கு தகுந்த அங்கீகாரத்தை கொடுக்கும். சற்று காலதாமதமாக கிடைத்தாலும் உங்களுக்கு தகுந்த அங்கீகாரம் உடனடியாக கிடைப்பதால் உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். நீண்ட நாட்களாக உங்களது முயற்சிகள் அங்கீகரிக்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலதாமதங்கள் இன்று நீங்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது. மேலும் இன்றைய தினம் எந்த ஒரு செயலும் திட்டமிட்டு செயல்படுத்துவது ஏற்கனவே நான் கூறியபடி மிகவும் அவசியமான ஒன்று என்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் முன்னேற்றம் கருதி நீங்கள் புதிய திட்டம் ஒன்றை தீட்டக்கூடிய நாளாக அமையும். அந்த திட்டத்தின் மூலமாக உங்களது குடும்ப முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் இருப்பதாக நீங்கள் கண்கூடாக காண முடியும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக அனைத்து திட்டங்களையும் தீட்டலாம். கண்டிப்பாக வெற்றிகள் பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் நிறங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்று நீங்கள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பதை நீங்கள் காண முடியும். உங்களது உடல் ஆரோக்கியம் முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உங்களது காரியங்களை திறம்பட செய்து முடிக்க வைக்கும். உங்களுக்கு பழைய முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது காணப்படுகிறது. நீங்கள் நினைத்தே பார்த்தால் அளவுக்கு உங்களது பழைய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கும். பண வரவுகள் பெருகக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக்குவதற்கு உங்கள் வாழ்க்கை துணைவர் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றிகளை பெற்று இன்றைய தினம் இல்லறம் மிகவும் மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறும். ஆனாலும் இன்று மனம் கவர்ந்த காதலரிடம் காதலை சொல்வது எதிர்மறையாக வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் ப்ரொபோஸ் செய்வதை சற்று தவிர்த்து விடுங்கள். மற்ற நாளில் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இன்று உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு பணவரவுகள் இன்று அதிகமாக இருப்பதால் அந்த பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு பண பிரச்சனைகள் என்று இருக்காது. ஆனால் அலைச்சல்கள் சற்று இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் உங்களது நேரத்தை நீங்கள் செலவிட எண்ணினாலும் அது முடியாமல் போகலாம். இதனால் உங்களுக்கு சற்று சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்று இல்வாழ்க்கை மிக சிறப்பானதாகவே அமையும். மாலை நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாகவே அமையும். உங்கள் உறவினரால் திருமண வாழ்வில் ஏதாவது சிக்கல்கள் ஏற்படலாம். அதை சற்று கவனித்து தவிர்த்து விடுவது நல்லது. சற்று அனுசரித்து செல்வது இன்று மிகவும் நல்லது. யாராவது உங்களுடன் பேச விரும்பினால் உங்களது மனநிலை பேசக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலையில் அமையும். ஆனாலும் நீங்கள் அதை தவிர்த்து மற்றவர்களிடம் கலந்து பேசுவது, உங்கள் கருத்துக்களை வெளியிடுவது இன்று மிகவும் முக்கியமான ஒன்றாக அமைகிறது.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கிளிக் செய்யவும். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உற்சாகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் விஷயங்களில் சற்று கவனத்தை செலுத்த வேண்டும். அவர்களின் செயல்பாடுகளில் அதிக கவனம் செலுத்தி அவர்களை இன்று திருத்துவது உங்கள் கையில் உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழி தவறாமல் பார்த்துக் கொள்வது, அவர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, அவர்களுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் மிகச்சிறந்த வெற்றிகளை பெறலாம். இன்றைய தினம் நேர மேலாண்மையுடன் உங்களது அனைத்து காரியங்களிலும் திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். உங்களது அனைத்து முயற்சிகளுக்கும் தேவையான அங்கீகாரம் கிடைத்து உங்களது அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய அற்புத தினமாக இன்று அமையப்பெறுவதால் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்கள் கூட இப்பொழுது முயற்சி செய்தால் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே இன்று திட்டமிட்டு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு நிச்சயமாக இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அதனால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் புது புது அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் இன்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாகவே அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தின் அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக பார்த்ததை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.